புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். புத்தம் புதிதாக பூத்த இந்த புதன்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது neramnallaneram நிகழ்ச்சி. இன்றைய neramnallaneram நிகழ்ச்சியில் சயின்டிபிக் ஜோதிடம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் ஜோதிட ஜாம்பவானும் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜருமான டாக்டர் பரணி பால்ராஜ் அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். வணக்கம், நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் சார், நன்றி சார். சார், அதாவது ஜாதகத்தில் வந்து சார், அதாவது நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க, ஒரு திருமணம், கரியர், அவங்களுடைய தொழில், இப்போ ரெண்டுமே வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ரொம்ப உச்சபட்ச வெற்றியோடு இருக்கும் அப்படின்ற ஜாதகம் ஏதாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏன்னா உங்களுக்கு 40 ஆண்டு கால எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால இந்த கேள்வி கேட்குறேன். எல்லாரும் சொல்கிறாங்க சார், திருமணம் நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு தொழில் அடி இருக்கும், அந்த தொழில் நல்லா இருந்ததுன்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படிலாம் சொல்கிறாங்களே சார், அது உண்மைங்களா?
அப்படியெல்லாம் இல்லைம்மா, நிறைய பார்த்தாச்சும்மா. திருமண வாழ்க்கைக்கு பிறகு தொழில் ரீதியாக நல்லா உயர்றதையும் பார்க்கலாம், தொழில் ரீதியாக தாழ்றதையும் பார்க்கலாம். என்ன வினை வாங்கி வந்திருக்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி. கடந்த 2 வாரத்திற்கு முன்னால் ஒரு தம்பி தன்னுடைய சகோதரியுடைய ஜாதகத்தை, அதாவது தங்கையுடைய ஜாதகத்தை எடுத்து கரூர் அலுவலகத்துக்கு வந்திருந்தார். வந்திருந்தவருடைய சகோதரி பிறந்தது கன்னியா லக்னம். அவர் என்னை கேட்ட கேள்வி, யூடியூப் சேனலில் நிறைய தொலைக்காட்சியிலெல்லாம் நீங்கள் புதுயுகம்லாம் சொல்லுவீங்களே சார், கன்னியாலகணம்னா குரு 3ல் அல்லது 6 இல்லைன்னா 8 அல்லது 11 12ல் இருந்தால் நல்ல அழகாக வாழ்க்கை வாழுவாங்கன்னு சொல்லுவீங்க. அது உண்மைதான், நல்ல அமைப்பு. ஆனால் அதில் இருக்கிற சப்ஜெக்டையும் நம்ம பார்க்கணும். குருவை வைத்து மட்டும் அல்ல, அதனுடைய கூடக்கூடிய கோள்கள் அடிக்கடி சொல்லுவேன், குரு சுக்கிரன் பார்க்கக்கூடாது, சேர்க்கை கேந்திராதிபத்திய தோஷம் வாங்கக்கூடாது. அதே போன்று அவர் தங்கை ஜாதகத்தை பார்க்கிறேன். உங்கள் தங்கை பிறந்தது வந்து பங்குனி மாதம் பிறந்தவர். பங்குனினாவே சூரியன் வந்து எங்கே இருக்குன்னா மீனமனையில் இருக்கும். குரு வந்து லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல, செவ்வாய் நீசத்தாரையிலே சந்திரனும் அழகாக அமர்ந்தது பார்த்தேன். சனியும் சுக்கிரனும் ஒன்று கூடியிருந்தது. ரொம்ப பியூட்டியான ஜாதகம்ப்பா. ஆனால் திருமண பொருத்தத்துக்கு அவர் பார்க்க வந்திருக்கிறார். ஒரு பையனுடைய ஜாதகத்தை கொடுக்குறார். அவர் என்னிடத்துல அப்போ தான் ஃபஸ்ட்டு வர்றார். எடுத்தோடனே வரும்பொழுதே என்கிட்ட ஜாதகத்தினுடைய பார்த்துட்டு அதுக்கு பிறகு தான் திருமண பொருத்தம் பார்க்க வருவாங்க. நீங்கள் என்னுடைய யூடியூப் channel பார்த்து வந்தவர். பார்த்த எடுப்பில், தம்பி இந்த பெண்ணுக்கு தாரம் 2ன்னு இருக்குது தம்பி, தெளிவாக பார்த்து அமைக்கலைன்னா வாழ்க்கை நிச்சயமாக போயிடும். முதல் வாழ்க்கை என்பது சொன்ன என்ன சார் நீங்கள் சொல்லியிருக்கீங்களே கன்னியாலகணத்துக்கு குரு 3ல் இருந்தால், சொன்னது உண்மைதாப்பா.
நீ 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் நீசமா இருக்க. அப்போ பெண் ஜாதகத்தில் 7ஆம் இடம் கணவன் ஸ்தானத்தில் ஒரு கேந்திராதிபதி மறுகேந்திரம், தசமகேந்திராதிபதி தசமகேந்திரத்திற்கு அதற்கு 10ல் போய் 7ல் லக்னத்துக்கு 7ல். அப்போ ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவார், வடிவேல் படத்தில் ஒரு அழகாக நடிக்கும்போது என்னென்னமோ வேஷம் போட்டு வேஷம் போட்டு வர்றேன்னா எப்பட்றா என்ன கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது மண்டையில் இருக்கிற கொண்டையை நீங்கள் சொன்ன மாதிரி மறந்துட்டியாடா அப்படின்ற மாதிரி எல்லாம் ஓகே தான், ஆனால் நீ உன்னுடைய ஜாதக தங்கை ஜாதகத்துக்கு எது நல்லதை மட்டும்தான் நீ பகுத்து எடுத்துக்கிட்டே ஒழிய தீயதை பார்த்து பகுக்க தெரியல.
மண்டையில இருக்க கொண்டைய மரம்.
அப்போ 7ல் என்ன உட்காந்துருக்கு அப்படின்னு கேட்டேன். 7ல் சூரியன், 7ல் புதன். யாரப்பா அந்த லக்னத்துக்கு அப்படின்னு கேட்டேன். விரையாதிபதி 7ல் இருந்தால் தாரத்தை விரயம் பண்ணணும். சரி, இதுக்கே ஒரு பலன். அப்போ ஒரு கேந்திராதிபதி மறுகேந்திரம். ஆமா, நீங்க சொன்னது கரெக்டு தான் சார், நாங்கள்லாம் அரைகுறையாவே தெரிஞ்சதுனால எங்களுக்கு தெரியல சார். இப்போ நீங்க சொன்னது 100க்கு 100 உண்மை. 2 வாழ்க்கை வரும்னு சொன்னீங்களே, என் தங்கைக்கு கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆயிடுச்சு. ரெண்டாவது வாழ்க்கைக்குன்னே பிறந்த பொண்ணுன்னு சொல்றீங்க இல்லையா, கரெக்டு சார், நான் உங்களை பொருத்தம் பார்க்க தான் வந்தேன். ஆனால் இதை சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, ஆனால் இதையும் நீங்கள் சொன்னீங்க, இது உண்மைதான் சார். அப்போ ரெண்டாவது லைஃப் பார்ட்னருக்கு எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்காருன்னா, அவர் ஃப்ரெஷராக எடுத்துகிட்டு வர்றார். இந்த பொண்ணு ஜாதகத்தில் இளையதாரத்துக்கு உண்டான கிரகம் நல்ல இளையதார ஸ்தானத்திலே இப்போ உட்காந்துருக்கு. அப்போ என்ன ஆகும், வாழ்க்கை இழந்தவனுக்கோ வாழ்க்கை அருந்தவனுக்கோ உன் சகோதரி வாழ்க்கை துணையாக போனால் இவங்களோட இல்லறம் நல்லறமாக இருக்கும். ரெண்டாவது வாழ்க்கை ரொம்ப பியூட்டியாக இருக்கும். ஆனால் அவருக்கு கொண்டு போய் முதல் வாழ்க்கைக்கு உண்டான கணவனாக அமைக்கக்கூடாது. ஃப்ரெஷராக ஏற்கனவே திருமணமாகி பிரிஞ்சு விவாகரத்தானதாக இருக்கணும், அல்லது விதவை கோலம், அதாவது மனைவியை இழந்தவனாக இருக்கணும். அந்த மாதிரி வாழ்க்கை துணையோடு அந்த வர்ற பையன் ஜாதகத்தில் 11ஆம் இடம் நல்ல வலிமையாக இருக்கணும், 3ஆம் இடம் தாம்பத்தியம் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு பேட்டா நல்லா இருந்தால் போதும், அழகாக ஜம்முன்னு வாழ்க்கை அமைக்கலாம் அப்படின்னு. அதே போன்று தான் இந்த ஜாதகம். அதே போன்று பாருங்களம்மா, இந்த மிதுன லக்னம், இந்த மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதியே ஒரு கேந்திராதிபதியாக வருவார். இந்த மிதுன லக்னம் அப்படின்னாவே நல்ல வாழ்க்கை வாழணும்னா இந்த சூரியனும் சனி கூடக்கூடாதம்மா. மிதுன லக்னத்துக்கு சொல்ற, ராசிக்கு சொல்ல, சூரியனும் சனி கூடாம இருந்து கூடக்கூடாது. கூடிட்டா குரு சுக்கிரன் கூடிட்டாவே அவங்க வாழ்க்கை ஸ்பாயில்மா. நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் வாழ்க்கை தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்க சொன்னீங்களே திருமண வாழ்க்கைக்கு பிறகு அவருக்கு தொழிலே அமையாது. குரு சுக்கிரன் ஒன்று கூடி மிதுன லக்னக்காரர்களுக்கு சூரியனோட சனி கூடிட்டாவே அவங்க வாழ்க்கை நித்திய கண்டம் பூரணாயசி. ஏன்? 3ஆம் இடம் முயற்சி அல்லவா? அப்போ முயற்சி ஸ்தானாதிபதி சூரியனா வருவார். அந்த சூரியன் அந்த வீட்டிற்கு சிம்ம மனைக்கு 6 கூடிய குற்றவியல் ஸ்தானாதிபதி யாருன்னா இந்த சூரியனுக்கு ஆப்போசிட்டா வரக்கூடிய சனி, சனிக்கு ஆப்போசிட் சூரியன். இந்த ரெண்டு கோள்கள் மிங்கிளாகி குருவும் சுக்கிரனும் ஒன்று கூடிட்டா புத்திர தோஷம் தழுவப்பட்டுரும். ரெண்டாவது தொழில் ரீதியான மைனஸ் அவங்க வாழ்க்கையில இப்போ அதாவது வாழ்க்கையில இடி விழுந்த மாதிரி இருக்கும். தன்னுடைய முயற்சி எல்லாமே அவனுக்கு தோல்வியாகும். முயற்சி ஒரு முறை பண்ணுனா 2 முறை தோல்வியானா, 3வது முறை தோல்வியானா, 4வது முறை தோல்வி, 5வது முறையாவது சக்சஸ் ஆகணும்ல.
ஒவ்வொரு முறையும் தோல்வி தோல்வி தோல்வியின் வாழ்க்கை.
ஆனா கஜினி முகமது 18 முறை வந்து முயற்சி பண்ணாரு சார், வெற்றி அடைஞ்சாரு சார்.
அவராது கடைசியா வெடிச்சு அடைஞ்சார். வெற்றி அடைஞ்சவர்களை மட்டும்தான் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. தோல்வி தோல்வி தோல்வியை தவிர வேற எதுவுமே என் வாழ்க்கையில பார்க்கவே இல்லைன்றத நிறைய பேரை நீங்க வாட்ச் பண்ண தவறி இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, முயற்சி திருவினையாக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் அதுக்கு உண்டான ஆதாயம் கிடைக்கணுமா இல்லையா? ஒரு சொற்பமாவது கிடைக்கணுமா? ஒண்ணுமே இல்லாம எவ்வளவு திறமைசாலிகள்லாம் வாழ்க்கையில மண்ணோடு மண்ணா புதைந்து இருக்கிறார்கள் தெரியுமா? ஒரு அர்ப்பனுக்கு வாழ்வு வந்து அர்த்தராத்திர கொடை பிடிக்கிற மாதிரி சார், அவன் வந்து அவனுக்கு அறிவு டேலண்டே இருக்காதம்மா. இவனை விட பன்மடங்கு நாலேஜ் உள்ளவனா இருப்பான். அவன்லாம் சம்மட்டி கொண்டு அடிச்ச மாதிரி வாழ்க்கையில தோத்து போயிடுவான். இவன் போவான், டக்குன்னு கிளிக் ஆகும், டக்கு டக்கு டக்குன்னு ஜம்ப் ஆகி போயிட்டே இருப்பான். கல்வி பாதையில் பார்த்தீங்கன்னா இவன் அரியர் வச்சிருப்பான், மக்கு மண்டு மாதிரியே இருப்பான். இவன்லாம் வாழ்க்கையில தேராதுன்னு ஆசிரியர்களே சொன்னவர்கள். ஆனால் இவன் வாழ்க்கையில உயர்ந்துகிட்டு இருக்கிறானே, என்ன காரணம்? அதாவது ஒரு மனிதனுக்கு பணம் வந்து விட்டாலே எல்லாம் வந்து தொழில் ஜெயிச்சப்போ தொழிலில் முதல் போடுறோம்மா, முதல் போட்டு தொழில் ரீதியாக போய் ரிட்டர்ன் வந்து நல்ல ஆதாயம் வந்து நல்ல லாபம் வந்துட்டா அவன் வாழ்க்கையில் ஜெயிச்சோன்னு சொல்கிறோம். பணம் வரலை, எல்லாமே தோற்று போயிட்டா தொழில் தோற்று போச்சு. தொழில் என்றைக்குமே தோய்ப்பதில்லை. இவனுக்கு லாபம் வரவில்லை என்றால் தோல்வி அடைகிறது, லாபம் வந்துவிட்டால் வெற்றி அடைகிறது. இதுதானே பொருள்.
ஆமாம்,
அவன் எந்த தொழில் பண்ணாலும் அதுதான் நம்ம ஒரு ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் தனாதிபதின்றது பணம், போட்ட பணம் திரும்புமா திரும்பாது, அது ரெண்டாம் இடம். சரி, போட்ட முதலுக்கு லாபம் வரணும்ல, அதுக்கு வந்து 11ஆம் இடம். இந்த 11ஆம் இடமும் லாபமும் பன்மடங்கு மல்டிப்ளஸ் ஆகணும்னா அந்த கிரகங்கள் நிச்சயமா அந்த ஜாதகத்தில் நல்லா இல்லாம கிடைக்காது. அதே போன்று முயற்சியாலேயே நான் ஜெயிச்சேன்னு சொல்றான் இல்லையா, அந்த மூன்றாம் இடம் தான் கர்ணபூஷணம், முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானத்துக்கு யோக கிரகங்கள் சங்கமம் ஆயிட்டா இவன் போனதெல்லாம் சென்ற இடமெல்லாம் அவனுக்கு உயர்வாகவே இருக்கும். ஏன்னால் மூன்றாம் இடமும் நல்லா இருக்கு, தனஸ்தானமும் நல்லா இருக்கு, அது 11ஆம் இடம் லாபமும் நல்லா இருக்கு. அப்போ இன்னைக்கு பெரிய பெரிய ஃபேக்டரி நிர்வாகம் நிறைய எக்ஸட்ரா எக்ஸட்ரா வச்சு ஆளுமை நிர்வாகத்தை வச்சிருக்காங்களே, இவங்க ஜாதகத்தெல்லாம் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துக்கு யோக பாவமும் ரெண்டாம் இடமும் 11ஆம் இடம், இந்த மூணு இவங்க நல்லா இருக்கிறனால தான் நூற்றுக்கணக்கான பேர், 500 பேர், 1000 பேர், லட்சம் 10,000 பேர் வச்சு ஒர்க் பண்ற வேலை வாங்குறாங்க இல்லையா, அவர்களுடைய உழைப்பால் இவர்கள் முதலாளி. அப்படியே கிடு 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 கிடுன்னு லிஃப்ட் ஆகி, ஏன் இவனுக்கு இருக்கிற அறிவு ஆற்றல் தானே அவனுக்கு இருக்கு. ரெண்டு கண்ணு காது மூக்கு அறிவு எல்லாமே இருக்குல்ல. இவன் முயற்சி பண்றான், ஆனா இவன் ஜெயிக்கல. இவன் முயற்சி பண்றான், 10 மடங்கு ஜெயிக்கிறானே. எல்லாம் அல்லாமல் குறையாது, இல்லாமல் வலிக்காது என்று சொல்வதைப் போல முயற்சி என்பது 10 காசுக்கு புண்ணியம் கிடையாது. முயற்சின்றது வேணும், அந்த முயற்சியும் அங்கேயே இருக்கு. முயற்சி என்பது 10% தான்மா. யோகம் என்பது அதிர்ஷ்டம் என்பது அதிர்ஷ்டத்துக்கு வர்றனால அதுக்கு பெயர் அதிர்ஷ்டம் தான். 90% யோகம் இருந்தால் அழகாக லிஃப்ட் பண்றது.
உண்மை சார்,
எத்தனையோ பேர் 16 வருஷம் உழைக்கிறோமா, அத்தனை திறமை இருக்கு, ஆனா வாழ்க்கையில தோத்துட்டான். திடீர்னு உள்ள வர்றான், 6 மாசத்துல லிஃப்ட் ஆயிடுறான். அதுக்கு
அருமையா சொல்லியிருந்தீங்க சார்.
சார், அதாவது நீங்கள் முயற்சி பற்றி சொல்லியிருந்தீங்க. நீங்கள் பல விதமான ஜாதகங்களை பார்த்துருப்பீங்க உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில். அதாவது வந்து முயற்சி பண்ணாமலேயே ஜெயிச்சவங்களும் இருக்காங்க, முயற்சி பண்ணி உடனே ரிசல்ட் கிடச்சி அவங்க ஜெயிச்சவங்களும் இருக்காங்க. அதாவது இன்னைக்கு முயற்சி பண்ணால் ஒரு 10 வருடம் கழித்து ஜெயிச்சவங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க சார். அப்போ முயற்சியே வந்து அந்த ஜாதகத்தில் இருக்குங்களா? இந்த அளவுக்கு இந்த முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு. சரி, முயற்சி பண்ணியும் வெற்றியே கிடைக்காது அப்படிங்கிற ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதை பற்றி மேலும் சொல்லணும் சார்.
அதாவது முயற்சி பண்ணியே வெற்றி அடையாத ஜாதகங்கள் நிறைய பார்த்துருக்கேன். முயற்சியே பண்ணாமல் அப்படி போயிருப்பான், ஏதோ ரூபத்தில் கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்து விழுந்த மாதிரி ஃபஸ்ட்டு இதுலேயே அவனுக்கு வந்து லிஃப்ட் ஆகிடும். ஒருத்தர் 16 வருஷம் 10 வருஷம் 20 வருஷம் முயற்சி பண்ணி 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 கடைசியில் வெற்றி வாகை சூடுறவங்களுக்கு பார்க்கலாம். எல்லாமே இங்கே ஃபிக்ஸ் பண்ணி ரப்பர் ஸ்டாம்பு குத்தி தாம்மா நம்ம வெளி உலகத்துக்கு வரோம்.
ஆனால் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்கிறாங்களே சார்.
அம்மா அவங்க சொல்லியிருக்கலாம்மா. இங்கே எத்தனை பேருமா ஒரு ஒரு கணக்கு 7.5 சனின்றது எத்தனை வருஷம்?
7.5 வருஷம்.
7.5 வருஷம் தானே. இன்றைக்கி ஒருத்தருக்கு 67 வயசு முடிஞ்சாச்சும்மா. என்ன சார் 7.5ன்றது எத்தனை வருஷம் சார் அப்படின்னு நான் உங்களை கேட்ட மாதிரி அவரை என்ன கேட்டார்? 7.5 வருஷம் தான் சார். என் வாழ்க்கை முழுவதும் 7.5யாவே இருக்குது சார், நான் வாழ்க்கையில் ஜெயிக்கவே இல்லையே சார், ஓடா போயிட்டே இருக்கிறேனே சார், ஒரு குண்டுமணி இடம் இல்லை, ஒரு குண்டுமணி தங்கம் இல்லை, சாப்பாட்டுக்கே வைத்த கழுவுறதுக்கே கஷ்டப்பட்டே கழுவுறோமே சார். என்ன சார் 7.5ன்றது என் பர்மனண்ட்டாக செட் ஆகிட்டானா? அப்போ என்ன பண்ணேன்னு இதெல்லாம் எழுதப்பட்ட ரூல். ஒருத்தன் முதலாளியாக வரணும்னா ஒருத்தன் தொழிலாளியாக இருந்தால் மட்டும்தான் முதலாளியாக ஆக முடியும். தொழிலாளியாகவே என் வாழ்க்கை இருக்குது, முதலாளித்துவம் இருக்குதான்னா அவன் கட்டத்தில் இருக்கணும்மா. ராஜான்னு ஒருத்தன் வரணும்னா, அதாவது தொண்டன் ஒருத்தன் இருந்தால் தான் தலைவன் ஒருத்தன் உருவாக முடியும். எல்லாருமே தலைவன் தலைவன்னா முடியுமா? முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்ன்றா. முயற்சி தன்னை வருத்த மெய் வருத்த கூலி தருன்றது ஓகே. பாக்கியத்துக்கு எத்தனை பேர்கள் முயற்சி பண்ணுறாங்க, நான் ஜெயிக்கவே இல்லையே சார் அப்படின்றாங்க இல்லையா? எத்தனையோ பேர் முயற்சி பண்ணி அப்போ நீ சரியா பண்ணலை அப்படின்னா, நீ சரியா யோகத்தை பிறக்கும்போது வாங்கி வராமல் இங்கே வந்துட்டு நான் நல்லா இருக்கணும், எனக்கு நல்ல பொண்டாட்டி அமையணும், நல்ல கணவன் வாங்கிக்கணும், நல்ல குழந்தை பிறக்கணும், நல்ல வேலை அமையணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல தீர்க்கமாக இருக்கணும், நல்ல வசதியாக இருக்கணும், நல்ல ஆயுள் வேணும். எங்கய்யா நீ அது பிறக்கும்போது எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம், எல்லாருக்கும் தெய்வம் கண்ணு முழிச்சு பார்த்துருமா. ஒரு சனி பிரதோஷம்னு வச்சுங்களேன், சனிக்கிழமை அன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் சன்னிதானத்தில் பெரிய ஈஸ்வரன் கோயிலெல்லாம் 5000 பேர் 7000 பேர்லாம் திரள்றாங்க இல்லையா? எல்லாத்துக்குமே தெய்வம் வரம் கொடுத்துருதா. என்றாவது ஒரு நாள் கண்ணு முழிச்சு பார்ப்பான்னா உன் ஜாதகத்தில் விதி இருந்தால் அந்த சிவன் வந்து கோயில் இல்லை, உன் வீட்டு வாசலை முன்னாடி வந்து அழகாக வரத்தை கொடுத்துட்டு போயிடுவான். நீ கோயிலுக்கு போய் தான் பக்தி பண்ணி, அதாவது நீங்கள் பூஜை பண்ணி ஆழக்கால பூஜைகள் பண்ணிலாம் ஒரு வாழ்க்கை ஜெயிக்காதம்மா. சட்டியில் இருந்தால் ஆப்பையில் வரும். பரிகாரம்னு ஒருத்தருக்கு பண்ணோன்னா அந்த பரிகார விதி அங்கே இருக்கணும்.
நான் பரிகாரம் பண்ணனால தான் அந்த குழந்தை நல்லா இருக்குதுன்னா காக்கா உட்கார பனம்பழம் விழுந்துருச்சு. காக்கா உட்கார ஒரு நேரத்தில் பனம்பழம் ஆடிக்கிட்டு இருக்கு, ஊசலாடு விழுந்தோன்னு ஆகா காக்கா நினச்சிக்கிச்சு, ஓ நம்ம உட்காந்தனால தான்டா பழம்பழம் விழுந்துருச்சுன்னா கிடையவே கிடையாது. அது விழுவ வேண்டிய நேரத்தில் இது போய் உட்காந்துருக்கு. இதுதான் உண்மை. அதனால் எல்லாரும் முயற்சி பண்ணுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை ஐயோ என் குழந்தை படிக்கவே இல்லையே, மக்குமண்டாவே இருக்குது, ரொம்ப நல்லா படிக்கணும்னு எல்லா பிள்ளைகளாட்டவே ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும், செகண்ட் ரேங்க் எடுக்கணும், அல்ல தேர்ட் ரேங்க் எடுக்கணும் எல்லாரும் நினைக்கணும் இல்லையா? உன் குழந்தைக்கு கிரகிக்கக்கூடிய தன்மை அந்த ஜாதகத்தில் இருக்கா? இருந்தால் தானே வரும். ஜாதகத்தை தூக்கிட்டு எல்லாத்தையும் நோட்டை தூக்கிட்டு வந்து பார்க்கணும் இல்லை. இப்போது 60 பேர் ஒரு 30 பேர் ஒரு கிளாஸில் இருக்கிறாங்க, ஸ்ட்ரென்த் இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஒருத்தன் தானே வர முடியும், ரெண்டாவது ஒருத்தன் தானே வருவான். கடைப்பகுதியில் ஒரு மாணவன் 30வது தானே வரணும்னா கடைப்பகுதியில் வர்ற மாணவனையும் தெரியும், ஃபஸ்ட்டு வர்றவனுக்கும் ஆசிரியர்களுக்கும் தெரியும். இப்படி இல்லை வர்றேன்னா மிதமாக தெரியும். அப்போ வாழ்க்கையில் மிதமாக ஆவரேஜாக படிக்கிறவர்கள், கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடியவர்கள், வாழ்க்கையில் முன்தங்கி வந்ததை நான் நிறைய பார்த்துருக்கேன். கல்வியில் நல்ல டாப்பராக இருப்பான், கோல்டு மெடல் அவார்டு ரிவார்டெல்லாம் வாங்கியிருக்கும். ஆனால் பார்த்தா வாழ்க்கையில் கிடுகிடுகிடுன்னு சரிவானதையும் பார்க்கலாம், உயரத்துக்கு போனவங்களையும் நம்ம பார்க்கலாம். அப்போது ஒரு கிளாஸில் ஃபஸ்ட்டு வாங்குறது முக்கியம் இல்லை, செகண்ட் வாங்குறது முக்கியம் இல்லை, மிதமாக படிக்கிறது முக்கியம் இல்லை, அரியர் உழுவுறது கூட தப்பு கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் நீ ஜெயிப்பியா அப்படின்றது எல்லாம் பாருப்பா. நிறைய மாணவர்கள் சொல்லுவாங்க, இவன் என்னப்பா படிக்கவே மாட்டாயா, எல்லாம் காலேஜில் அரியர், ஸ்கூலில் அரியர் எல்லாம் அறிஞ்சு எப்படிப்பா இவன் இப்படிப்பட்ட வேலையில் இப்போ உட்காந்துருக்காட்டு, எப்பட்றா மச்சான் எனக்கு பார்த்து சப்போர்ட் பண்ணுறான்னு கேட்குற அளவுக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா அவன் ஜாதகத்தில் தனபாவமும் முயற்சி ஸ்தானத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு யோக பாவம், இந்த ரெண்டு பேட்டர்ன் அவன் வாங்கிட்டு வந்திருப்பான். தனம், பணம் வர்றது, லட்சக்கணக்கில் சேலரி, கோடி கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அம்சம். அதே போன்று தொழில் வளம் அவன் ஜாதகத்தில் ரொம்ப லிஃப்டாக இருக்கும். எங்கேயோ போனவன் திடீர்னு ஒரு இதில் இன்டர்வியூக்கு போவான், கிளிக் ஆயிடுவான். ரொம்ப திறமை உள்ளவன், டேலண்ட் இப்படி பூந்து ஆங்கில புலமை இருக்கும், மேக்ஸ் கணிதம் நல்லா இருக்கும், எல்லா வளத்திலும் நல்லா டேலண்டாக பேசுவான். அந்த டேலண்ட் அந்த இடத்துல பயன்படாமல் போயிடும். சாதாரண டேலண்ட் இருக்கும், முன்னாடி போயிடுவான். அதுக்கு எல்லாம் காரணம் என்ன வினை பிறக்கும் பொழுது ஊழ்வினை வாங்கி வந்திருக்கிறோமோ, தீதும் நன்றும் பிறர் தர வாரா, அவரவர் வினைக்கு ஏற்ப அவரவர், எவருக்கு எவர் உதவினர், யாராலையும் உயர்த்தவும் முடியாது, யாராலையும் தாழ்த்தவும் முடியாது. உண்மையே நல்லா இருந்தா கடவுளே இருந்தாலும் கடவுளையே எதிர்த்து நிற்கலாம். அந்த அமைப்பு உன் ஜாதகத்தில் இருக்கா? நல்லா இருந்தா எமனே வந்தாலும் எட்டி வதைக்கலாம்னு சொல்ற மாதிரி அந்த பிராப்தம் அந்த ஜாதகத்தில் இல்லாம நம்ம ஜெயிக்கவே முடியாது.
சார், நிகழ்ச்சியுடைய நேயர்கள்லாம் வெயிட் பண்றாங்க, அவங்க கிட்ட பேசிடலாம் சார்.
கட்டாயம்.
வணக்கம், neramnallaneram, யார் பேசுறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
சார், என் பொண்ணுக்காக கேட்க போகிறேங்க மேம்.
உங்க மகளுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
ராசி தனுசு ராசி, தனுசு லக்னம்.
ஓகே.
மூணு நட்சத்திரங்க.
ஓகேங்க.
5/3/2005.
என்ன கேள்விமா?
பொண்ணுக்கு படிப்பு வேலை எப்படி இருக்குங்க? ஃபைனல் இயர் படிக்கிறாளுங்க.
ஓகேம்மா. ஓகே, ஃபைனல் இயர் என்ன படிக்கிறாங்கம்மா?
பிடெக்குங்க.
ஓகேம்மா, நீங்கள் ஐயா கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கம்மா. உங்கள் பொண்ணு உங்கள் மகள் பிறந்தது தனுசு லக்னம், தனுசு ராசி.
வணக்கங்க சார்.
லக்னமும் ராசியும் ஒருங்கிணைப்பு பிறந்த ஜாதகி. பிறக்கும்போது கேது திசை முடிஞ்சு இப்போ நடக்கிறது உங்கள் மகளுக்கு சுக்கிர மகா திசை நடக்குதம்மா. இந்த லக்னத்துக்கும் சரி ராசிக்கும் சரி உங்கள் மகள் ஜாதகத்தை சார்ட்டை எடுத்து பாருங்கள். ராசி கட்டத்தில் மட்டும் நான் சொல்கிறேன், நவாம்சத்தை பார்க்குறது அது அப்புறம். அதில் சனி சுக்கிரன் மிங்கிள் ஆகி ஒன்று கூடி இருந்து அல்லது புதன் சுக்கிரன் மிங்கிள் ஆயிட்டாவே இவர்களுடைய வாழ்க்கையில் சுகஜீவியாக இருக்கக்கூடிய அம்சம். இந்த ரெண்டே பிளானட்டுமா, சுக்கிரனோட கூடுனது புதன், குரு கூடியிடக்கூடாது, மற்ற ஆப்போசிட்டான செவ்வாய் கூடியிடக்கூடாது சுக்கிரனோட. அந்த சனி மட்டும் கூடியிருந்தா உங்கள் மகளுடைய வாழ்க்கை நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு நீங்கள் சார்ட்டை எடுத்து பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் வாழ்க்கை வாழ்வாங்க. அதே போன்று இந்த இந்த தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனோட குரு கூடியிருந்தாலோ செவ்வாய் கூடியிருந்தால் வாழ்க்கை அப்படியே ஸ்பாயில் ஆகிடுமா. இருப்பினும் இந்த ஜாதகத்துக்கு உங்கள் மகள் ஜாதகத்தை லக்னத்தையும் ராசியும் குரு பாருங்கள், நேரடியாக தனுசு மனையில் நேரடியாக ஏழாம் பாவத்தில் மிதுனத்தில் அமர்ந்து பார்வை செய்வதனால கல்வி உயர்வு இருக்கும், வாழ்க்கை தரத்தில் படிப்படியாக முன்னேறக்கூடிய பாக்கியம் இருக்கும், மீண்டும் மீண்டும் நல்ல உயர் அமைப்புக்கு போகக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. வாழ்க்கை தெளிவாக அமையுமான்றது அந்த கட்டத்தை மட்டும் பாருங்கம்மா. அழைத்திற்கு மிக்க நன்றி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், neramnallaneram, யார் பேசுறீங்க? வணக்கம். இணைப்புல தான்.
இது சென்னையிலேருந்து பேசுகிறேங்க.
நல்லதுமா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எங்கள் பையனுக்காகங்க.
உங்க மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
மீன ராசி, ரேவதி நட்சத்திரம், மேஷ லக்னம்.
ம் ஓகே, என்ன கேள்விமா?
இல்லை, 2 வருஷமா கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க. ஒரு பிள்ளைங்க இருக்காரு.
ஓகே ஓகே ஓகேம்மா, நீங்கள் ஐயா கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கம்மா. உங்கள் மகன் யார்?
வணக்கங்க.
உங்கள் மகள் பிறந்ததம்மா? இது யார் ஜாதகம்?
மகன்.
மகன் மகனுங்க மகன்.
மகன் பிறந்தது மேச லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. ராசி பாருங்கள் மீனம் ரேவதி, அது ஒரு சிறப்பாக இருந்தாலும் இந்த லக்னத்திற்குமா ஏழாம் இடத்தை சுக்கிரன் பால்பட்டு இருந்தாலே கணவன் மனைவி பிரிவினை, கருத்து வேற்றுமை, தோஷத்தை ஏற்படுத்துறதம்மா.
ஆ ஆ ஆ.
இதை நான் நிறைய அனுபவத்தில் பார்க்கலாம். குரு சுக்கிரன் உங்கள் மகஜாதத்தில் கூடியிருக்கும், அல்லது சுக்கிரன் 4 7 10 இருக்கும். அதனால் இந்த பிரிவினை தோஷன்றது இருக்கும்மா.
பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவாங்களாங்கிறது அது ஜாதகத்தினுடைய நிலைப்பாடை வைத்து சொல்லுவது. இருப்பினும் நீங்கள் சொல்கிறது ஒரு லக்னம் ஒரு ராசிக்கு படி பார்த்தீங்கன்னா உங்கள் மகனுக்கு 7.5 சனி நடக்குது, மைனஸான கிரக அமைப்பு இருக்குன்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த குருனுடைய அமைப்பு நம்ம கொஞ்சம் ஃபேவரபிளாக 3ல் மறைந்து நிறைந்த அந்த 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால ராகுவையும் நிச்சயமாக பிரிந்தவர்கள் ஒன்று கூடிய பாக்கியங்கள் வருகிற டிசம்பருக்கு பிறகு அந்த அனுகூலம் இருக்குமா. இருப்பினும் நான் சொல்கிறது இந்த சுக்கிரன் ஆப்போசிட்டாக அமைஞ்சா பிரிஞ்சு மறுதார தோஷத்தையும் உருவாக்கணும். அது வாய்ப்பு கிடைச்சா நேரில் வாங்கம்மா, ஜாதகத்தை எடுத்து. சப்போஸ் வர முடியலன்னா என் போன்ற ஜோதிடத்தை போய் அணுகி பாருங்கள். அழைத்திற்கு மிக்க நன்றி.
அழைத்ததற்கு நன்றிம்மா. சார், அதாவது நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க, அதாவது 3ஆம் இடத்துல குரு அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஜாதகத்தில் சூப்பராக இருக்கும், கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும்னு. ஆனால் வந்து இன்னொன்று வந்து இப்போ சொல்கிறீங்க, 7ஆம் இடத்துல வந்து புதன் வந்து பார்த்துட்டா நம்ம ஒரு இடத்த பார்த்துட்டு சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு இடத்துல இப்படி ஒரு டிராபேக் இருக்குங்களே சார், அது எப்படி சார்?
அது வந்துமா இப்போ ஒரு ராசி ஒரு நட்சத்திரத்தை பார்த்து நானும் உருட்டுற மாதிரி ஆகிடும்மா.
ம்
இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு லக்னம் மேஷ லக்னம், ராசி மீன ராசி ரேவதி, அவ்வளோதான். மீதம் இருக்க கோடி கோள்கள்லாம் எங்கே?
ம்
அதுக்கு அம்சம்னு ஒன்று இருக்குது இல்லை. அதெல்லாம் சொல்லாமல் நம்ம சொல்கிறதுக்கு உண்டான நேரம் இவ்வளோதான்.
ம்
அதுதான் நான் சொல்கிற மாதிரி ஒரு ஜாதகத்தில் அந்த கட்டத்தை பார்க்காம என் பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்று சேர்ந்துறாங்கன்னு நான் சொல்கிறேன்னா, அப்படி ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நான் சொல்கிறது காக்கா உக்கார பணமளை விழுந்த மாதிரி, அது சுத்தமான போலி.
ம் அருமை சார், உண்மை
முறைப்படி இந்த ஃபோன் பண்ணி கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சொல்லி நடந்துட்டா ஆஹா கரெக்டாக சொல்லிட்டாருப்பா பரணி பால்ராஜ், நடக்கலைன்னா அது என்னப்பா தப்பாக போயிடுச்சே அப்படின்ட்டு அதெல்லாம் கிடையவே கிடையாது. உண்மையிலே நல்லா இருக்குன்னா கட்டத்தில் அமைப்பு பிராப்தம் 9 நவக்கோள்களுடைய அம்சம்தான் நவாம்சம். இந்த 2 பேட்டர்ன் நீ நல்லா வாங்கி வந்தால் இந்த லோகத்து சுந்தரி அல்ல, சாதாரண ஏழ்மையான கடை தெருவில் இருக்கக்கூடிய ஒரு ஏழ்மையான பொண்ணை கட்டினா கூட நீ நல்லா தான் இருப்ப.
உண்மை சார், உண்மை சார்.
அது விதி வாங்கி வரணுமா, அது வராமல் நிச்சயமாக கிடையவே கிடையாது. இந்த உலகத்தில் பிரதிபலிக்கவே முடியாது. நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். புதன்கிழமை காலை 7 மணிக்கு ஒவ்வொரு வாரமும். என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரம் செவ்வாய், புதன், வியாழன் 3 தினங்கள் சென்னையில் கோயம்பேட்டுக்கு அருகாமையில் உள்ள நெற்குன்றத்தில் என்னை சந்திக்கலாம். அது மட்டும் அல்லாமல் கரூர்லேயும் என்னுடைய அலுவலகம் இருக்குது. அங்கே சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரம் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் 4 தினங்கள் சந்திக்கலாம். என்னுடைய யூடியூப் ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் யூடியூப்பில் நிறைய பதிவிறக்கம் ஒவ்வொரு வாரம் பதிவிறக்கம் ஏற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். இதை பார்க்க தவறியவர் கூட அதை பார்த்து கண்டுபிடிக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி அம்மா.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் வலைதளங்களில் காண தவறாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.